கரூர் துயரம் நிகழ்ந்தபோது உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றது எப்படி என திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பலர் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் ஆவேசமாக அவர் பதிலளித்துள்ளார்.
இங்க இருக்கும்போது எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனைக்கு நீங்க போங்கன்னு சொல்றாங்க. நான் இங்க இருந்து அமராவதி மருத்துவமனை போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இங்க இருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க. நான் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு உள்ள நுழையிறேன் அமராவதி மருத்துவமனையில. வேணா வீடியோ ஃபுட்டேஜ் கொடுக்குறேன். ஏழு நாற்பத்தி ஏழுக்கு போறேன். அதே அதிமுக சேர்ந்த மாவட்ட செயலர் எட்டு பத்துக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போறாங்க. அதனால பாதிக்கப்பட்டு தகவல் தெரிஞ்ச உடனே இப்ப என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா? யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, அப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.